Good bad ugly இப்போ ஆக்சுவலாக வந்து வசூல் சக்கரவர்த்தியாக போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். தனிப்பட்ட முறையில் படம் பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் விட்டுருவோம். எல்லாருக்கும் இப்போ அதில் வந்து ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, isaignani ilayaraja வந்து அந்த படத்துடைய பாடல்களை உரிமை ப்ராப்பராக என்கிட்டருந்து எந்த ஒரு உரிமையும் வாங்காமல் யூஸ் பண்ணதுனால 5 கோடி ரூபாய் கேட்டு இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கு வந்து நஷ்டஈடு கேட்டு லீகல் நோட்டீஸ் விட்டுருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதுக்கு ஒரு பக்கம் வந்து இந்த அஜித் ரசிகர்கள் ஒரு பக்கம் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, சிலர் வந்து விளக்கம் வேறு மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் என்ன கொடுக்குறாங்கன்னா, ஏன்னா ilayaraja பாட்டு மியூசிக் போட்டார், ஆனால் அதை ரிலீஸ் பண்ணது ப்ரொடியூசர் தானே, ப்ரொடியூசர்கிட்ட உரிமை வாங்கினா என்ன, எதுக்கு இவர்கிட்ட வாங்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் முறைப்படி அங்கே வாங்கி தான் ஆதிக்க ரவிச்சந்திரன் யூஸ் பண்ணார் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவர் வந்து என்னதான் ப்ரொடியூசராக இருந்தாலும் இந்த இதுக்கு இசைக்கோர்வைக்கு இந்த மாதிரியான பாடல்கள் உருவாகணும்னு இதுக்கு டைரக்ட் பண்ணவர் இசைஞானி, அதனால் அவர்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்றாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, நடிகர் rk suresh வந்து திடீர்னு ஒரு ட்வீட் விடுறாரு. என்ன ட்வீட் அப்படின்னா, அதாவது இதே மாதிரி தான் இனிமேல் வந்து எல்லாமே மாறிடணும், அதானே பார்த்தேன், இனிமேல் வந்து என்னடா இன்ன வரைக்கும் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கலையே அப்படின்னு யோசிச்சு இந்தா வந்துருச்சு இல்லை, உடனே சும்மா இருக்கிறது கிடையாது, ஆனா ஊனா கேஸ் போடுறது அது போடுறது இது போடுறதுன்னு. ஸோ ஓவராலாக இப்போ ilayarajaவுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லையா? ஆக்சுவலாக வந்து ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, கூலி படத்தில் வந்து DASEO அப்படிங்கிற அந்த பாடல் யூஸ் பண்ணாருன்னு அதுக்கு ஒரு கேஸ் போட்டார். அப்புறம் இன்னும் ஒரு படத்தில் இந்த பாட்டை யூஸ் பண்ணார், மஞ்சுமல் பாய்ஸில் கண்மணி அன்போடு போட்டாருன்றதுனால அது கேஸ் போட்டார். இப்படி எல்லா இடத்துலையுமே லீகல் நோட்டீஸ் விடுறாரு, லீகல் நோட்டீஸ் விடுறாரு, லீகல் நோட்டீஸ் விடுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அவருக்கு வந்து இசை மேலே ஒரு திமிரு ஆணவம் அப்படின்லாம் வந்து ஒரு பெரிய பேச்சு, ஒரு பெரிய கர்வமான பேச்சு இதெல்லாம் ஒன்று உருவாகி வச்சுருக்காங்க. அதுதான் உண்மை. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இதே இடத்துல மறுபடியும் 2 படத்துக்காக மறுபடியும் படம் எல்லாருக்கும் தெரியும், பாலுமகேந்திராவோடது. அந்த படத்தோடைய பார்ட் 2 எடுக்கிற அப்படின்னா மறுபடியும் படத்தில் ஒரு ஹிட்டான பாடல்கள் 2-3 பாடல்கள் இருக்குது. அதில் முக்கியமான பாடல் நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசை அதிகபட்சம் மனசை அடக்கி வைக்கலாமா அப்படிங்கிற அந்த ஒரு பாடல், அதே மாதிரி நலம் வாழ எல்லாருக்கும் என் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற இந்த 2 பாடல் வந்து ரொம்ப முக்கியமான பாடல். இந்த பாடல்கள் வந்து மறுபடியும் 2 படத்துக்காக யூஸ் பண்ணிக்கிறட்டுமா அப்படின்றதுனால அந்த இயக்குனர் போய் கேட்டிருக்காரு. கேட்கும்போது வந்து இசைஞானி வந்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம யூஸ் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதையும் ஒரு ட்வீட்டில் போட்டிருக்காரு. இப்போது இசைஞானி மேலே என்ன தவறு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த பக்கம் எழுது. இப்போது ஒரு பக்கம் லீகலாக நோட்டீஸ் போடுறாரு, இன்னொரு பக்கம் ஒருத்தர் போய் கேட்கும்போது போட்டுக்கப்பா அப்படிங்கிறாரு. அப்போது இசைஞானிக்கு காசு மேலே ஆசையா இல்லை அந்த பாட்டு மேலே ஆசையான்னு கேட்டால் ரெண்டுமே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவரும் ஒரு இசையமைச்சிருக்காரு, அந்த இசைக்கு ஒரு மரியாதை வேணும், அதுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்னு எதிர்பார்க்குறாரு. அது ஒன்றும் தப்பு இல்லையே. ஒரு மனிதன் தன்னுடைய கிரியேட்டிவிட்டியை பயன்படுத்தி அதை வந்து ஒரு பாடலாக உருவாக்குறான், அதை வந்து ஒரு மார்க்கெட்டர் ஒரு ப்ரொடியூசர் சேல் பண்ணுறான்.
இப்போ இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போது இது ரெண்டுமே இப்படியே மாறிடுச்சு, எல்லாமே நடந்துருச்சு. இப்போது நான் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, நீங்கள் குட் பேட் அகலியில் வந்து இத்தனை பாடல்கள் யூஸ் பண்ணுறீங்க, ரைட்டு. இப்போ ஒரு டேரக்டர் ஒரு ஆசைப்பட்டிருக்காரு, இந்த இடத்துல வந்து இந்த வின்டேஜ் சாங் வேணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு இசையமைப்பாளருக்கு தெரியாதா இந்த இடத்துல வந்து இதை யூஸ் பண்ணுறோன்னா இது ராஜா சார் பாடல் அப்படிங்கிறது? நீ பணம் கொடுத்து வாங்க வேணாம் சாமி, போய் ஒரு மரியாதைக்காக சார் இந்த பாட்டை யூஸ் பண்ணிக்கிறட்டுமான்னு கேட்குறதுல என்ன குறைஞ்சி போச்சு? அவ்வளோ பெரிய மனுஷன் தானே, அவரோட இசைஞானி தானே, அவரோட இசை இன்னும் கேட்டுக்கிட்டு தானே இருக்கும். பல பேருக்கு தாலாட்டு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அவர் தனிப்பட்ட முறையில் அவர் ஆட்டிடியூடு என்னமோ ஒன்று பேசுகிறார், எது வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் பண்ணியிருக்காருல்ல, முறைப்படி கேட்குறதுல என்ன குறைஞ்சி போச்சு? இந்த ஒரு புது இயக்குனர் வந்து நான் அந்த பாட்டை யூஸ் பண்ணிட்டோம்னு கேட்கும்போது பண்ணிக்கப்பான்னு சொல்கிறாரு. அப்போ உங்களுக்குலாம் ஏன் கொடுக்க மாட்டார்? இல்லை உங்கள் மேலே கால் பண்ணி சொல்லி திட்டுறாரா என்ன? அப்படிலாம் கிடையாது. இதில் rk suresh வந்து என்னடா ஆச்சு அதுக்குள்ளேயே வந்து போட்டுட்டாரு அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, rk suresh sir யாராக இருந்தாலும் வந்து ஒரு பாடல் வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு நீங்கள் வந்து லீகலாக அது என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், மரியாதை நிமித்தமாக அந்த பாடல் யூஸ் பண்ணிக்கிறலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறதுல என்ன சார் தப்பு இருக்குது? அது கேட்கறதுனால என்ன உங்களுக்கு பிரச்சனை? உடனே ட்வீட்டு போடுறீங்க, ஆரம்பிக்கலையா, லீகலாக நோட்டீஸ் போடலையா, இது பண்ணலையா? அவருடைய பாடல்கள் அவர் யூஸ் பண்ணுறதுல தப்பு கிடையாது. ஒரு வார்த்தை கேளுங்கன்னு தானே கேட்குறாரு, அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு? அதே மாதிரி அவர் திமிரா இருக்காருன்னா நான் என்ன சொல்றேன், அப்படி ஒரு பாட்டை தூக்கி போட்டுருங்க, நீங்கள் சொந்தமாக கம்போஸ் பண்ணுங்களேன், ஏன் அந்த பாட்டு தான் போடணுமா என்ன? அதே மாதிரி வேற ஒரு பாட்டை நீங்கள் கம்போஸ் பண்ண முடியாதா என்ன? இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி ஆகணும். ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸில் சிவாஜி படத்துக்கு, ஐ மீன் சிவாஜி படம், ரஜினி சார் நடித்த படம், படத்தோட டைட்டில் சிவாஜி அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க. இந்த டைட்டில் வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸும் சரி, சங்கரும் சரி, எல்லாருமே வந்து ரஜினிகாந்தும் சரி டிசைட் பண்ணிட்டாங்க சிவாஜி அப்படிங்கிற அந்த டைட்டில். உடனே வந்து ரஜினி சார் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வந்து பிரபு சாருக்கு போகுது. போய் கால் பண்ணி இந்த மாதிரி வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸில் நான் பண்ண போகிற படத்துக்கு வந்து சிவாஜி அப்படின்னு உங்கள் அப்பா பேரை வைக்க போகிறோம், அதில் உங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை இருக்கா அப்படின்னு சொல்லி பிரபு சார்கிட்ட கேட்டிருக்காங்க. பிரபு சார் வந்து அண்ணன் என்னண்ணே இது அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக வைங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஒரிஜினல் பேரே என்ன பேருங்க? சிவாஜி கெய்க்வாட் ராவ் தானே. அப்போ அதில் வர சிவாஜியை தானே அவர் வைக்கிறாரு. அவர் அப்போ கூட தன்னை சிவாஜின்னு சொல்லாமல் தன்னுடைய அப்பாவுக்கு வந்து சிவாஜி கணேசனுங்கிற அந்த ஒரு பேர் அடைமொழியை கூட எடுத்து சிவாஜின்னு வச்சுக்கலாமான்னு கேட்குறாரு. அப்போது நாங்கள் அவருக்கு பெருந்தன்மையாக அண்ணன் வச்சுக்கோங்கன்னே நம்ம சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஸோ இது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். அவர் நினச்ச சூப்பர் ஸ்டார் ரஜினி சிவாஜின்னு பேர் வைக்கிறதுனால யாரும் கேள்வி வைக்க போகிறதில்ல. ஆனாலும் ஒரு மரியாதைக்கு கேட்குறாரு பார்த்தீங்களா? இந்த குறைந்தபட்ச மரியாதையை கொடுக்குறதுல என்ன பிரச்சனை வருது? இசைஞானிங்கிற ஒருத்தர் இல்லைன்னா இன்றைக்கி பல பேருடைய அந்த கல்ச்சர், நேட்டிவிட்டி இதெல்லாம் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இன்னமும் வந்து ஆர்டி பர்மனோட இசையும் அந்த வெஸ்டர்ன் கல்ச்சரோட மியூசிக்ஸ் இதோட இம்பேக்ட்லேயே தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். இன்றைக்கி ஓவராக எல்லாமே ஒரு டோட்டலாக மாற்றி ஒரு தமிழ் கல்ச்சர்னு ஒரு உருவாக்கி இருக்காரு அப்படின்னா அதுக்கு வந்து தமிழர்களுக்கு மிகப்பெரிய தாயின்னா அது இசைஞானி தான். நான் அவருக்கு வந்து சொம்பு தூக்கலை, ஆனால் அவருக்கு ஒரு மரியாதையாக அந்த 5 கோடி கொடுக்க வேண்டாம், ஒரு மரியாதை வந்து யூஸ் பண்ணிக்கலாமாங்கன்னு கேட்குறது என்ன குறைஞ்சி போச்சு. அதுக்கு இதுதான் இங்கே ஒரு பெரிய தவறாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன இயக்குனர் வந்து கேட்கும்போது கொடுத்துருக்காரு அப்படின்னா அவர் ப்ரூவ் பண்ணிட்டார், நான் உங்கள்கிட்ட இருந்து பணம் எதிர்பார்க்கலையா மரியாதையை அப்படிங்கிறத. ஸோ இதை வந்து இனிவரும் திரையுலகம் புரிஞ்சுக்கிட்டது ரொம்ப நல்லதுன்னு தான் எங்கள் சார்பாக நாங்கள் சொல்லிக்க ஆசைப்படுறோம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.